என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் அவரோட வீட்டுக்கு செட்பேக் கொடுக்கறது மூலிமா என்னென்ன அட்வான்டேஜஸ்னு கேட்டிருந்தார். நீங்கள் புதுசாக வீடு கட்ட போகிறீங்கன்னா உங்களோட லேண்ட் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி பில்டிங்கோட அவுட்டர் சைடில் ஓப்பன் ஸ்பேஸ் கொடுப்பீங்க. இதை தான் நம்ம செட்பேக்குன்னு சொல்லுவோம். இந்த செட்பேக் மினிமம் மூணு அடியாகவும் மேக்ஸிமம் அஞ்சு அடியிலேருந்து பத்து அடி வரைக்கும் கொடுக்கலாம். இந்த செட்பேக் கொடுக்கறது மூலிமா என்னென்ன அட்வான்டேஜஸ்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டுக்கு தேவையான ஏர் சர்க்குலேஷனும் லைட்டிங்கும் ப்ராப்பராக கிடைக்கும். உங்கள் வீட்டு ட்ரைனேஜ் சிஸ்டமுக்கு முக்கியமாக தேவைப்படுற இந்த சேம்பர் கட்ட ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபயர் இன்சிடென்ட் நடக்கிற டைமில் பக்கத்து வீட்டுக்கு நெருப்பு பரவாமல் இருக்கவும் ஃபயர் சேஃப்டி மெஷர்ஸ் எடுக்கவும் இந்த ஸ்பேஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வீட்டை சுற்றி கொடுக்குற செட்பேக் மூலிமா எலிவேஷனையும் லேண்ட்ஸ்கேப்பிங்கும் கொடுத்து ஏஸ்தட்டிக் அப்பீல கொண்டு வர முடியும். ஃப்யூச்சரில் நீங்கள் பண்ண போகிற ரெனோவேஷன், எக்ஸ்பேன்ஷன், மெயின்டெனன்ஸ் ஒர்க்குக்கு இந்த ஸ்பேஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இன்ஃபர்மேஷன் வீடியோஸை பார்க்க மறக்காமல் ஸ்கை பில்டர்ஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.